திமிர்வாதக்காரனை அவனுடைய நண்பர்களோ உறவினரோ 4 பேர் சுமந்து கொண்டு இயேசுவிடம் கொண்டு வந்தார்கள். அவர் இருந்த வீட்டிலே மேற்கூரையை திறப்பாக்கி, அதைத்தான் கேட்ட நாம் 9, மத்தேயு 9, அந்த படுக்கையோடு அவனை இறக்கினார்கள். அங்கு இயேசு அவனிடம் பேசுகிறார். அவர் விசுவாசத்தை கண்டு அவனிடம் சொல்கிறார். இந்த சம்பவம் நமக்கு மிகவும் நன்றாய் தெரிந்த சம்பவம். இதில் சுவிசேஷங்களில் 3 சுவிசேஷங்களில் வருது. 9, 2, 5ன்னு சொன்னேன். Matthew 9, Mark 2, Luke 5. மத்தேயு 9:2 மகனே திடன்கொள், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்கிறார். மத்தேயுவில் உள்ள வசன எண் தான் மார்க்கில் அதிகார எண். மார்க்கு 2:5 அதே வாக்கியம் வர்றதை பாருங்கள். மார்க்கு 2:5 மார்க்கில் வசன எண் தான் லூக்கால அதிகார எண். இப்படி லேசாக ஞாபகம் வச்சுக்கலாம். மத்தேயு 9, மார்க்கு 2, லூக்கா 5. உடனே அவன் எழுந்து தன் வீட்டுக்கு போனான். மத்தேயு 9 ஜனங்கள் அதை கண்டு ஆச்சரியப்பட்டு மனுஷருக்கு இப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்தவராகிய தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அதே வசனம் மார்க்கில் பார்ப்போம் என்றால், உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான். அப்பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, நாம் ஒரு காலும் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இந்த 3 பகுதியும் ஒரு A4 ஷீட்டில் வசனங்களை ஒப்பிட்டு படிப்பதற்கு உதவியாக இருக்கிறது. தேவையானால் சொல்லுங்கள், உங்களுக்கு PDF உடனடியாக அனுப்பி வைக்கலாம்.